அனுதின பரலோக மன்னா, நவம்பர் 28. அவர் சமாதானத்தை அருளினால் யார் கலங்கம் பண்ணுவான்? யோபு 34வது அதிகாரம் 30வது வசனம். கடலின் சடுதியான புயலினால் கொந்தளிப்புண்டாவது போல நமக்கு ஏற்படக்கூடிய அமளிகளில் சமாதானத்தையும் அமைதியையும் கொடுக்கக்கூடியவர் யார்? சகல விதமான ஆறுதலின் தேவனாயிருக்கிறவரே. சமுத்திரத்தில் கப்பலோட்டிகள் ஆபத்திலே உதவிக்காக கதறுவது போல நாம் தேவனிடத்தில் மன்றாடும் போது தம்மிடம் நமக்கு புகலிடம் தந்து அமைதியிலே வழி நடத்துகிறவராக இருக்கிறார். இந்த சமாதானத்தையும் அமைதியையும் பெற நாம் எப்படிப்பட்ட கூக்குரலிடுகிறோம்? சகல நேரங்களிலும் நாம் ஏறெடுக்கும் ஜெபமல்லவா? நம்மை கலங்கம் பண்ணும் சமயங்களில் மட்டுமே இந்த அமைதி நமக்கு அவசியமானது. இது தேவ சித்தத்துக்குட்பட்டதான ஜெபமும் அங்கீகரிப்புமானது. ரேப்ரண்ட் 2058.
வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ரொம்ப ஆழமான ஒரு விஷயத்தை பார்க்க போறோம். நீங்க அனுப்புன ஒரு சின்ன ஆன்மீக குறிப்பு தான் இது. ஆனா பார்க்க எளிமையா இருந்தாலும் இது மன அமைதிய பத்தி நாம நினைக்கிற விதத்தையே ஒரு கேள்வி கேக்குது. இது யோபு புத்தகத்திலிருந்து ஒரு வரி ஒண்ணு தொடங்குது.
ஆமா.
அவர் அமைதி அருளினால் யார் கலகம் செய்ய முடியும்? யோசிச்சு பாருங்களேன், இது எவ்வளவு ஒரு சக்தி வாய்ந்த கேள்வி.
ஆமா, ரொம்ப ஆழமான கேள்வி.
கடவுளே உங்களுக்கு ஒரு அமைதியை கொடுத்தா அத வெளியிருந்து வர்ற எந்த பிரச்சனையாலையும் கெடுக்க முடியுமா? நாம பொதுவா நம்மளோட அமைதி வெளியிருக்கிற சூழ்நிலையால தான் கெட்டு போகுதுன்னு நினைக்கிறோம். ஆனா உண்மையான அமைதி உள்ளிருந்து வந்தா வெளியே என்ன நடந்தாலும் அதை அசைக்க முடியாதோ? வாங்க, இதுக்குள்ள என்ன இருக்குன்னு பார்க்கலாம்.
நிச்சயமா. இந்த குறிப்புல இருக்கிற அந்த உருவம் அது ரொம்ப அருமையா இருந்துச்சு.
ஆமா,
நம்ம மனச திடீர்னு புயல் அடிச்ச கடலுக்கு ஒப்பிடுறாங்க. வாழ்க்கையில பிரச்சனைகள் வரும்போது நம்ம மனசு அப்படித்தானே கொந்தளிக்குது.
கரெக்ட். அந்த நேரத்துல கடல்ல தத்தளிக்கிற மாலுமிய போல நாம உதவிக்கு கத்துறோம். அது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச உணர்வு தான்.
ஆமா, ஆனா இங்கதான் ஒரு சின்ன திருப்பம் வருது.
சொல்லுங்க.
நம்ம உதவி குரலுக்கு பதிலா கடவுள் அந்த பிரச்சனைய நீக்கிறது இல்லையா?
ஓ,
அதுக்கு பதிலா நம்மள விரும்பிய துறைமுகத்திற்கு கொண்டு வர்றதா இந்த குறிப்பு சொல்லுது.
விரும்பிய துறைமுகம்னா அதென்ன?
அதுதான் கடவுளுக்குள்ள கிடைக்கிற அந்த மன அமைதி, அந்த ஆசீர்வதிக்கப்பட்ட துறைமுகம். அதாவது புயல் இன்னும் நிக்கல,
ஓஹோ, புயல் இருக்கு.
ஆமா, கடல் இன்னும் கொந்தளிச்சிட்டு தான் இருக்கு. ஆனா நீங்க அந்த புயல்ல இருந்து பாதுகாக்கப்பட்டு ஒரு அமைதியான இடத்துக்குள்ள இருக்கீங்க. இது ஒரு வெளிப்புற சூழ்நிலை மாற்றம் இல்ல, இது ஒரு அகமாற்றம்.
இதுதான் இந்த குறிப்போட மையப்புள்ளின்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு கஷ்டம் வரும்போது நாம பொதுவா என்ன ஜெபம் பண்ணுவோம்?
கடவுளே, இந்த பிரச்சனையை எடுத்து போடுங்க.
ஆமா, அதுதானே. தயவு செஞ்சு இத சரி பண்ணுங்க அப்படின்னு தானே கேப்போம்.
கரெக்ட். அதுதான் இயல்பான மனித குணம். நம்ம கட்டுப்பாட்டை மீறி ஒரு விஷயம் நடக்கும்போது அதை சரி செய்ய சொல்லி நாம கேக்குறோம்.
ஆமா.
ஆனா இந்த உரை என்ன சொல்லுதுன்னா, அந்த ஜெபமே ஒரு தவறான புரிதலிருந்து வருதுன்னு சொல்லுது.
அப்படியா?
ஆமாம், நாம சூழ்நிலையை கட்டுப்படுத்த நினைக்கிறோம். ஆனா உண்மையான அமைதி அந்த கட்டுப்பாட்டை கைவிடுறதுல இருந்து தான் வருதுன்னு இது சொல்லுது. சொல்லப்போனா பிரச்சனைகளை நீக்கிறது அது எப்பவும் தெய்வீக சித்தமா இருக்கணும்னு அவசியமே இல்ல.
அப்போ நாம இத்தனை நாளா தப்பான விஷயத்துக்காக ஜெபம் பண்ணிட்டு இருந்திருக்கோம்னு சொல்லலாமா?
அப்படியும் எடுத்துக்கலாம்.
பிரச்சனைய தீர்த்து வைன்னு கேக்குறது இல்ல, இந்த பிரச்சனையோட வாழ எனக்கு சக்தி கொடுன்னு கேக்குறது தான் உண்மையான அமைதிக்கு வழின்னு சொல்ற மாதிரி இருக்கு. இது நம்ம யோசிக்கும் விதத்தையே மாத்துற ஒரு விஷயம் இல்லையா?
100%. ஆனா இது சொல்றதுக்கு சுலபம்.
அதுவும் சரிதான்.
ஒரு பெரிய கஷ்டத்துல இருக்கும்போது இது ஒரு உயர்ந்த திட்டத்தோட ஒரு பகுதி அப்படின்னு நம்புறது அது சாதாரண விஷயம் இல்ல.
ஆமா.
அந்த நம்பிக்கை எங்கிருந்து வரணும், அதை எப்படி வளர்த்துக்கணுங்கிறது தான் இங்க அசல் சவால். அதுக்கு தான் இந்த குறிப்பு ஒரு வழியை காட்டுது.
அது என்ன வழி? எந்த ஜெபம் நிச்சயம் பலனளிக்கும்னு இந்த குறிப்பு சொல்லுது?
அது கடவுளோட விருப்பத்துக்கு நம்மள முழுசா நம்பிக்கையோட அன்போட ஒப்பு கொடுக்கிற ஜெபம்.
அதாவது சரணடைதல்.
ஆமா, முழுமையான சரணடைதல். பிரச்சனையை எதிர்த்து போராடுறதை விட்டுட்டு அதை ஏத்துக்கிற ஒரு மனநிலை. இந்த சரணடைதல் நிகழும்போது தான் அந்த ஆரம்பத்துல நாம கேட்ட கேள்விக்கான விடை கிடைக்குது.
யாராலும் தொந்தரவு செய்ய முடியாத அந்த அமைதி.
கரெக்ட். அது இந்த இடத்துல தான் கிடைக்குது.
அப்படியானால் இதற்கெல்லாம் என்ன அர்த்தம்? நீங்க பகிர்ந்த இந்த ஆதாரம் சொல்றது இதுதான். உண்மையான மன அமைதிங்கிறது புயல்களே இல்லாத ஒரு வாழ்க்கை இல்ல.
இல்ல.
புயலுக்கு நடுவுலையும் கடவுளோட விருப்பத்தை ஏத்துக்கிறதன் மூலமா உங்களுக்குள்ளேயே ஒரு அமைதியான துறைமுகத்தை கண்டுபிடிக்கிறது தான் உண்மையான அமைதி.
சரியா சொன்னீங்க. புயல் வெளியே இருக்கலாம், ஆனா நீங்க உள்ளுக்குள்ள பாதுகாப்பா இருக்கீங்க.
ஆனா இது இன்னொரு கேள்வியையும் எழுப்புதில்ல?
ஆமா, அது ஒரு முக்கியமான கேள்வி.
சொல்லுங்க.
சரி, அமைதி என்பது இறைவனின் சித்தத்தை ஏத்துக்கிறதுல வருதுன்னா, அப்போ நம்மளோட செயலுக்கு என்ன பங்கு இருக்கு?
நல்ல கேள்வி.
எல்லாத்தையும் கடவுள் சித்தம்னு ஏத்துக்கிட்டு நாம சும்மா இருந்துடணுமா? இல்ல பிரச்சனைகளை தீர்க்கவும் சூழ்நிலைகளை மாற்றவும் முயற்சி செய்யணுமா?
ஆமா, அந்த நம்பிக்கைக்கும் நம்மளோட மனித முயற்சிக்கும் நடுவுல ஒரு கோடு இருக்கு இல்லையா?
ஆமா, அந்த நம்பிக்கையோட சரணடைவதற்கும் போராடி மாற்றத்தை உருவாக்கும் மனித உந்துதலுக்கும் இடையில் அந்த சரியான சமநிலையை நீங்க எப்படி ஏற்படுத்துவீங்க?
இந்த உரை அதுக்கு நேரடியான பதில சொல்லல.
இல்ல, சொல்லல. ஆனா அத நம்மளோட சிந்தனைக்கு விட்டுட்டு போகுது.